பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு நாள் ஏப்ரல் இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்தில் இருந்து மீள்வோம், தமிழகத்தை நாமே ஆள்வோம்.
சின்னம் சீமான் தான், சீமானின் சின்னம் எதுதான், சீமானுக்கு லீடர்ஷிப்பில் தான் வருது. ஈரோடு கிழக்குல அவருக்கு கடுமையாக பிரயத்தனப்பட்டாரு, ஆனால் அது முடியலை, மைக்கில் தான் நின்னாரு. இப்போ அவர் சின்னம் கிடைச்சிட்டுச்சுன்னா உடனே டக்குன்னு இரநூறு முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தன்னுடைய வேட்பாளர்களை அறிவித்து வேலைக்கு போயிடலாம்னு நினைக்கிறாரு. விவசாயி தொடர்புடைய ஒரு சின்னம் கிடைக்கும்னு தெரியுது. சீமானே அதை முன்னின்று சின்னத்தை வரைஞ்சி கொடுத்தாரு. அதுல பிரபல தொழிலதிபர்களே மேலை நாடுகளில் லட்சக்கணக்கான ஏக்கர்ல பண்ணை நிலங்களை வச்சு விவசாயம் பண்றாங்க. ஏன்னா அது நிரந்தரம்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ நார்வேல் கேண்டிடேட்டு அவர் வந்து குயவர் சமூகத்தை சேர்ந்தவர். மண்பாண்டங்களை மேலை நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுல ஒரு மண்பாண்டத்துக்கு பதிமூணாயிரம் ரூபாய் அவருக்கு கிடைக்குதுங்கிறாரு. வேலை பார்த்துட்டு இருந்தவரை சீமான் தான் நீங்க இந்த இது பண்ணுப்பான்னு சொல்லி அந்த இதுல பெரிய லெவலில் அவர் இன்னைக்கு இருக்கிறாரு. என்னை பொறுத்தவரை symbol is mere symbol, mic சின்னத்துலையும் ஓட்டு வருங்கிறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவா நான் சொல்றேன். அவர் அதோட பின்னி பிழைஞ்சு ஊறி அதிலே திளைத்து போய் அதிலே உணர்வுபூர்வமாக இருக்கனால விவசாய சின்னம் வேணுங்கிறதுல அவர் தெளிவாக இருக்கிறாரு. ஸோ பெரும்பாலும் விவசாயி, தலப்பா கட்டின விவசாயி, மண்வெட்டி வச்சிருக்கிற விவசாயி அல்லது கதிர் வச்சிருக்க விவசாயி கண்டிப்பா ஐந்து பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுறாரு. இது இப்பவே பரபரப்பாயிடுச்சு. சீமான் வந்து அதுல ஐயர் ஐயங்காரங்களை பார்க்கல, அவரு தமிழ் பிராமணர்கள்ங்கிறத கொஞ்சம் பார்க்கறாரு. ஸ்டாலின் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் மகன், எடப்பாடி ஒரு பெரிய தொழிலதிபர், விஜய் வந்து ரெண்டு பிலிம் ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர் அவங்களோட மகன். ஸோ சாதாரண ஒரு விவசாயி மகனா வந்த ஒரு சீமான் இந்த மக்களோட இருந்து வந்தவங்கிற அடிப்படையில் அந்த சின்னத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி கொண்டு போகக்கூடிய அந்த தன்மைக்குள்ளதான் அவரோட அரசியல் இருக்குது.
Arasiyal Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சார், நாம் தமிழர் கட்சிக்கு புதிய சின்னம் வந்து கிடைக்க போத தகவல் வந்து வெளியாயிருக்கு. இதுவரைக்கும் கிடைத்திருந்த சின்னங்கள் வந்து வேற, இப்ப கிடைக்கிற சின்னம் நிரந்தரமான சின்னமா இருக்கும்னு சொல்லப்படுது. இது நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு சாதகமான சூழல் அமையும்?
விவசாயி தொடர்புடைய ஒரு சின்னம் கிடைக்கும்னு தெரியுது. சீமானே அதை முன்னின்று அந்த சின்னத்தை வரைஞ்சி அது கொடுத்தாரு. அதில் அவருக்கு எதிர்பார்த்தபடி அந்த சின்னம் ஈரோடு கிழக்கிலே வந்திருக்கணும். ஈரோடு கிழக்கில் அவருக்கு கடுமையாக பிரயத்தனப்பட்டார், ஆனால் அது முடியலை, மைக்கில் தான் நின்னார். இப்போ அவர் சின்னம் கிடச்சிட்டுச்சுன்னா உடனே டக்குன்னு இரநூறு முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தன்னுடைய வேட்பாளர்களை அறிவித்து வேலைக்கு போயிடலாம்னு நினைக்கிறாரு.
சின்னம் மட்டும்தான் ஒரு சிறிய ஒரு தடங்களா இருக்கு.
இதாக இருக்குது அந்த ஒர்க்குக்கு போகிறதுக்கு சின்னம் மட்டும்தான் தடங்கல். இது மே பதினெட்டுலேயே அதை அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிடுவார். அந்த விவசாய சின்னம் எதிர்பார்க்கறது மூலமாக தன்னோட கொள்கைகள் வந்து வானத்தில் பறந்தாலும் ஃப்ளைட்டுக்கும் சாப்பாடு மனுஷன் விவசாயி தான் கொடுக்கணுங்கிறதும், பரந்தூரில் இது விவசாயம் தானே, சந்திராயனாலும் விவசாயனாலும் சரி, தற்சார்பு விவசாய பொருளாதாரத்தை அவர் எடுக்கிறாரு.
ஆமாம்
அதாவது படித்தவனுக்கு வேலை படிக்காதவனுக்கு வேலைங்கும் போது விவசாயம் சார்புடைய அந்த தொழிலிருந்து அது வரும், விவசாய பொருட்கள்லேருந்து வரும். இது வந்து ஒரு பிரபல தொழிலதிபர்களே மேலை நாடுகளில் லட்சக்கணக்கான ஏக்கரில் பண்ணை நிலங்களில் வச்சு விவசாயம் பண்ணுறாங்க. ஏன்னா அது நிரந்தரம்னு அவங்க நினைக்கிறாங்க. மற்ற இது ஃப்ளக்சுவேட்டிங்கிறதுல விவசாயம் வந்து நிரந்தரங்கிறதுல அவர் நினச்சி செயல்படுறது. வெளிநாடுகளில் அந்த விவசாயத்திற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கிடைக்குது, நெப்போலியன் அமெரிக்காவில் விவசாயம் பண்ணை வச்சு எந்த அளவுக்கு இது பண்ணுறாரு, அது விவசாயம் விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில்கள்.
ஆமாம்
இப்போ நார்வேல் கேண்டிடேட்டு அவரை பற்றி தான் பிரமாதமாக சொல்கிறாரு. அவர் வந்து குயவர் சமூகத்தை சேர்ந்தவர். மண்பாண்டங்களை மேலை நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல ஒரு மண்பாண்டத்துக்கு பதிமூணாயிரம் ரூபாய் அவருக்கு கிடைக்குதுங்கிறாரு. வேலை பார்த்துட்டு இருந்தவரை seeman தான் நீ இந்த இது பண்ணுப்பான்னு சொல்லி அந்த இதில் பெரிய லெவலில் அவர் இன்னைக்கு இருக்கிறாரு. சீமானுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு தம்பியாட்டு நார்வேல் மக்களை நார்வேல் சட்டமன்ற தொகுதியில் குயவர் சமூகத்தை சேர்ந்த அந்த சகோதரர் முத்துக்குமாரா எஸ் அந்த கேண்டிடேட்டுங்கிற சொல்கிறாரு.
முத்துக்குமார் அவர்கள்
அதே மாதிரி தென்னை மரத்தில் உள்ள இது மூலமாக கயிற்று கட்டில் இந்த மாதிரி அவர் அவரோட பொருளாதார இதுவே விவசாயம் இது சார்ந்த அந்த பொருளாதாரத்துக்குள்ளே என்ன சொல்கிறாருன்னா, படித்தவனுக்கும் வேலை படிக்காதவனுக்கும் வேலை முதல்ல, அடுத்த கட்டமும் படிக்காதவனை படித்தவனா படித்தவனாக்குவேன். இப்படி வந்து அவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தொடர்பில் பல கனவுகள் லட்சியங்களோட இரநூறு பத்து நாலு தொகுதியிலும் கேண்டிடேட் போட்டு தான் முதல்வராகி இதெல்லாம் மக்களுக்கு செயல்படுத்தணுங்கிற இதோடு இருக்கிறாரு. அதனால தான் அவர் இந்த கூட்டணி இதெல்லாம் சொல்லும்போது அவர் இரநூறு பத்து நாலுலேயும் தனிச்சு தாங்க போவாருங்கிறத நான் தெளிவாக சொன்னேன். இன்னைக்கு கூட காலைல என்கிட்ட பேசும்போது அந்த கனவுகள், அதோட ஆஸ்பிரேஷன்ஸ், மக்கள் வாழ்க்கை தரம் உயர என்ன பண்ணணும்னு முழு முழுக்க விவசாயம் சார்ந்த இதுக்குள்ளே தான் அவர் பேசுகிறாரு. அந்த விவசாயம் சார்ந்த தற்சார்பு பொருளாதாரம் தான் அவர் பேசுகிறார். நான் சொல்கிறத விட அவர் படங்களை காட்டி தேர்தல் பிரச்சாரத்தில் அதைத்தான் முன்னெடுக்க போகிறாரு.
ம்
அதில் அவர் எடுக்க என்ன இதை முன்னெடுக்கிறாரோ அதர் தொடர்புடைய ஒரு சின்னம் வரணும்னு அவர் ஆசைப்படுறாரு. அதனால தான் விவசாய சின்னத்துக்கு அவர் வந்து மற்ற எதை விடவும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரை symbol is mere symbol, mic சின்னத்துலையும் ஓட்டு வருங்கிறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவாக நான் சொல்கிறேன்.
ம்
அவர் அதோட பின்னி பிழைஞ்சு ஊறி அதிலே திளைத்து போய் அதிலே உணர்வுபூர்வமாக இருக்கனால விவசாய சின்னம் வேணுங்கிறதுல அவர் தெளிவாக இருக்கிறாரு. ஸோ பெரும்பாலும் விவசாயி, தலப்பா கட்டின விவசாயி, மண்வெட்டி வச்சிருக்கிற விவசாயி அல்லது கதிர் வச்சிருக்க விவசாயி, ஒரு விவசாய சின்னம் தமிழ்நாடு சென்ட்ரிக்கான ஒரு குடியானவன விவசாய பிரதிபலிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு சின்னத்தை seeman பெறுவார்னு நினைக்கிறேன்.
அது மக்கள் மத்தியில் அந்த சின்னம் எப்படி சார் பார்க்கப்படும்? ஏன்னா அவர்களில் ஒருவராக அந்த சின்னம் வந்து பார்க்கப்படும். ஏன்னா எளிய மக்களுக்கு அந்த சின்னம் போய் சேர்றது.
கண்டிப்பா கண்டிப்பா நான் எளிய மக்களுக்கானவன் ப்ரோப்புவர் தான் கொண்டு வராரு அவரு.
ம்
விஜய் எல்லாம் இன்னைக்கு அரசியல் களத்துக்கு வராருன்னா ஸ்டாலின் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் மகன், எடப்பாடி ஒரு பெரிய தொழிலதிபர், விஜய் வந்து ரெண்டு ஃபிலிம் ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர் அவங்களோட மகன். ஸோ சாதாரண ஒரு விவசாயி மகனாக வந்த ஒரு சீமான். அந்த எடப்பாடி, ஸ்டாலின், விஜய் இந்த மூணு வருஷத்தை வேறுபடுத்தி புரோ போராட்டு ஏழை மக்கள் நலனை புரி ஏழை மக்களின் நலனை விரும்பக்கூடியவன், ஏழை மக்களின் துயரங்களையும் ஏழை மக்களோட துன்பங்களையும் அவங்களோட கஷ்ட நஷ்டங்களையும் புரிஞ்சவங்கிற அடிப்படையில், விவசாயிகளின் என்னென்ன இடர்பாடுகள் எல்லாம் தெரிஞ்சவங்கிற அடிப்படையில் விவசாய சின்னத்தை எடுத்து நான் ஒன் அமாங் the poor masses, நான் ப்ரோ புவர் அந்த இமேஜுக்குள்ள அவரே ஒரு இந்த மக்களோட இருந்து வந்தவங்கிற அடிப்படையில் அந்த சின்னத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி கொண்டு போகக்கூடிய அந்த தன்மைக்குள்ள தான் அவரோட அரசியல் இருக்குது.
சார் நிச்சயமா இப்போ இத்தனை ஆண்டு காலம் இப்போ நாம் தமிழர் தேர்தல் களத்தில் போட்டியிடும் பொழுது இரட்டை மெழுகுவர்த்தியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் கரும்பு விவசாயியா இருக்கட்டும், இப்போ அதுக்கப்புறம் மைக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி சின்னங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு மாறிக்கிட்டே வந்திருக்கு. ஆனால் பிற கட்சிகள், பிரதான கட்சிகளுக்கு திமுக அதிமுக ஒரே சின்னம் இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி சின்னம் வந்து அடுத்த நாளே கொண்டு போய் சேர்த்துறாங்கன்றது வேற விஷயம். இருந்தாலும் ஒரு நிலையான சின்னம் மற்ற கட்சிகளுக்கு, நிலையற்ற சின்னம் நாம் தமிழர் இருந்து இத்தனை இந்த கடந்த அரசியல் காலகட்டத்தில் அது அவர்களுக்கு ஒரு சின்ன சவாலாக இருந்திருக்குமா?
சின்னம் சீமான் தான், சீமானின் சின்னம் எதுதான், சீமானுக்கு லீடர்ஷிப்பில் தான் வருது. இன்னைக்கு கட்சி அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தலில் ஒரு சதவீதம் தான் எடுத்தாங்க.
ம்
உள்ளாட்சி தேர்தலில் ஒரு சதவீதம் தான் எடுத்தாங்க நகர்ப்புற உள்ளாட்சியில். கொரோனா பீரியடு சீமானால் பிரச்சாரம் பண்ண முடியல. பிரச்சாரம் பண்ணியிருந்தாலாவது ஒரு ரெண்டு மூணு கூடி இருக்கும். ஆனால் ஈரோடு கிழக்கில் முப்பது சதவீதம் வர வேண்டிய எடப்பாடி பழனிசாமி இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு போயிட்டார். ஒரு சதவீதத்திலிருந்து சீமான் ஆறு புள்ளி மூணு சதவீதத்துக்கு உயர்ந்தார். அப்போ அவருக்கு பிரச்சாரமும் சீமானும் தானே காரணம்.
ம்
அந்த உயர்வில் சீமான் நிரூபிச்சனால தான் எடப்பாடி பழனிசாமி இப்போ நடந்த ஈரோடு கிழக்க ஓடிட்டார். இங்கே நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏசி ரூம் அரசியல் விமர்சகர்களுக்கு தெரியாது, பேரை சொல்லி அவங்கள நான் இது பண்ண விரும்பலை. அவங்களே மனச்சாட்சிப்படி இந்த டீட்டெயில் எல்லாம் பார்த்தா அவங்களுக்கு தெரியும். இருபத்தி மூணு சதவீதம் வாக்கெடுத்த எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி கேபி இவர் பிரேமலதா அம்மையார், முகம முபாரக்கு, எஸ்டிபிஐ, கிருஷ்ணசாமி எல்லாம் சேர்ந்து ஈரோடு கிழக்கில் இருபத்தி மூணு சதவீதம் எடுத்தவங்க ஏன் களத்துக்குள்ளே வரலன்னா எட்டு புள்ளி மூணு எடுத்தவர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் அந்த செக்மெண்ட்ல ஆற்றல அசோக்குமாரை எடு எதிர்த்து எடுத்த சீமான் வந்து ஒரு அஞ்சாறு சதவீதம் உயர்ந்தா கூட அது வந்து பதினாலு கிட்ட போயிடும். இவர் ஒரு அஞ்சாறு சதவீதம் குறைஞ்சா கூட அது வந்து பதினாறு கிட்ட வந்துடும். அப்போ சீமானுக்கும் எடப்பாடிக்கும் வித்தியாசம் இல்லைங்கிற மாதிரி கொங்குலே வித்தியாசம் இல்லைங்கிற மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக அது ரிஃப்ளெக்ட் ஆகுங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு விலகிட்டார்.
புறக்கணிச்சாங்க.
அது சீமானுக்கு தெரியும். அப்போ நீங்கள் ஜென்ரல் எலெக்ஷனில் மட்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சாரிஸ்மா வந்துருவா போகுது, மாஸ் அப்பீல் வந்துருவா போகுது, க்ரோட் பில்லிங் கெப்பாசிட்டி வந்துருவா போகுது, காசு கொடுக்காம அவருக்கு இங்கே கூட்டம் வரும். அப்போ சீமானுக்கு பலமே காசு கொடுக்காம அவர் கூட்டம் வர்றதும் தெளிவான கன்சிஸ்டன்ட் லீடர்ஷிப்பில் நிற்கிறது தான் சீமானுக்கு பலம். அஞ்சாவது முறை இரநூற்றி பத்து நாலில் தனிச்சு நிற்கிறது தான் சீமானுக்கு பலம். அந்த பலத்தில் சீமான் எழும்பி வராரு. அதற்கு அவருக்கு உரிய சின்னம் விவசாய சின்னம் மாதிரிப்பட்ட உரிய சின்னம் கிடைச்சுன்னா அது கூடுதல் பலத்தை கொடுக்குங்கிறதான் அவருக்கு நம்பிக்கை. விவசாய சின்னத்துக்காக போராடிட்டு இருக்கிறார். பெரும்பாலும் அது கிடைச்சிருன்னு தான் நான் கருதுறேன்.
நிச்சயமா சார். சார் அதே மாதிரி வேட்பாளர்கள் பார்க்கும்போது இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய அளவில் எந்த அரசியல் கட்சியும் செய்யாத அளவிற்கு சரிபாதி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வாய்ப்பு கொடுக்குறாரு. இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி அவருக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்?
தொடர்ந்து பெண்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி இது கொடுக்கறது பெண்கள் மத்தியில் அவருக்கு ஒரு ஆதரவு வளையத்தை கொடுக்கும். முதல் தடவை ரெண்டு தடவைன்னா அது நம்பிக்கை இருக்காது.
ம்.
இப்போ தொடர்ந்து கொடுக்குறாருன்னா இது வந்து எல்லா தரப்பு பெண்களுமே வந்து கொடுக்குறாரு, பெண்கள் அரசியலில் வரணுங்கிறதுக்காக ரியலிலே அது ரியாலிட்டியோடு அது பண்ணுறாருங்கிறதெல்லாம் சொன்னார். ராமநாதபுரத்தில் இருந்த சகோதரி சந்திரன் ஜெயபால்னு ஒரு எம்எல்ஏக்கு டாக்டர், ஒரு டா ஒரு டாக்டர் டாக்டர் அம்மா, அவங்கள சிவகங்கையில் ஒரு கேண்டிடேட்டில் நிறுத்த போகிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தார்.
ஆமாம் ஆமாம். ம்.
அன்னைக்கு அவர் நிறுத்தும் போது பன்னீர் செல்வாங்க நிற்பாருன்னு தெரியல, அல்லது அவங்க எஃபெக்டிவான கேடர்ஸுக்கு இன்னும் ஓட்டு வந்துடும் தான் சொன்னார். இப்போ சிவகங்கையில் ஒரு ஃபைட்டிங் கேண்டிடேட்டாக வருவாங்கன்னு அவங்கள கருதுறாரு. இந்த மாதிரி எஃபிஷியண்டான சகோதரிகளை தான் அவர் கேண்டிடேட்டாட்டு கொண்டு வராரு. ஸோ நூற்றி பதினாலுங்கிறது கண்டிப்பாக பெரிய சவால்.
ஆனால் அது ஒரு பெரிய சவாலாக இருக்கும்ல சார் அந்த டாஸ்க் அப்படின்னு.
நூற்றி பதினேழு பெண்கள்னு இல்லை, இந்த மாதிரி சேலஞ்சிங்காக உள்ள பெண்களை கேண்டிடேட்டாக கொண்டு வர்றது தான் அவருக்கு பெரிய சவாலான விஷயம். அந்த சவாலில் நான் வெற்றி பெறுவேன். முப்பது வயசுக்கு உட்பட்ட கேண்டிடேட் தான் நூற்றி முப்பது பேர் ஆணும் பெண்ணும் இருப்பாங்கன்னு சொல்கிறாரு ஒரு ரஃபா.
ம்.
இது நூற்றி பதினேழு பெண்களுங்கிறது ஒன்றா கூட அதில் கூட முப்பது வயசுக்கு உட்பட்டவங்க தான் நிறைய இருப்பாங்கங்கிறது சொல்கிறாப்புல.
ம்.
பாத்திமா ஃபர்ஹாமா, அனீஸ் பாத்திமா, இந்த யூசுப்பா ஒரு தம்பி பையன், எனக்கு பேர் I'm not கரெக்டாக இல்லை, திண்டுக்கல் கூட்டத்தில் பேசியிருந்தானு சொன்ன சொன்ன நல்லா இருந்துன்னு சொன்னால் ஆமாண்ணா அந்த பையன் ரொம்ப திறமையான தம்பி, அவனை எங்கே நிறுத்துறா சொல்லியிருந்தார்.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
ஒருத்தரை ராமநாதபுரத்தில், ஒருத்தரை பாபநாசத்தில், இன்னொருத்தரை பழனியில், அந்த தம்பியை பழனியில் நிறுத்துவோன்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ம். சரி சரி.
நான் அதை குறித்து வைக்கல. ஸோ இந்த மாதிரி எஃபெக்டிவான யங் முஸ்லீம் இளைஞர்களையும் பெண்களையும் வந்து பாபநாசம், ராமநாதபுரம், பழனி போன்ற இடங்கள்ல நான் நிறுத்துறேன்னா ஏதோ பத்து முஸ்லீம் கூட டிக்கெட் அவர் வச்சிருக்கிறாரு. முஸ்லீம் ஓட்டு எந்த அளவுக்கு வருதோ வர்றது வரட்டு, நம்ம பத்து கொடுப்போங்கிறதுல நம்ம நிரந்தரமாக பத்து டிக்கெட்டு வேற யாரும் கொடுக்காத அளவுக்கு முஸ்லீமுக்கு கொடுப்போங்கிறதுல தெளிவாக இருப்போங்கிறத அவர் தெளிவாக இருக்கிறார்.
ம். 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 ம்.
என் திப்பு சுல்தானை சொல்லி தானே பா என்டிஏ நிற்காத சூழ்நிலையிலும் அவர் ஈரோடு கிழக்கில் ஓட்டு கேட்டார்.
ஆமாம்.
திப்பு சுல்தான் வேலு நாச்சியாருக்கும் தீரன் சின்னமலைக்கும் உதவுனதை சொல்லி தானே ஓட்டு கேட்டார். பழனி பாபாவும் தமிழர், பாரதியும் தமிழர் தானே ஓட்டு கேட்டார். ஸோ அதில் அவர்கிட்ட உள்ள அரசியல் நிலைப்பாட்டிலையும் வந்து தெளிவாக தான் போகிறாரு. தற் தற்சார்பு பொருளாதாரம், விவசாயிகளின் நலன், இது பரந்தூர் விமான நிலையம் வந்து விமானம் யாருக்கு, அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கும்போது அதுக்கு தக்கனையான அவரோட அரசியலை முன்னெடுத்துட்டு போறாரு. சின்னம் விவசாய விவசாய தொடர்புடைய ஒரு சின்னம் தான்.
ம். நிச்சயமா சார். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேட்பாளர்களுமே சீமான் அவர்கள் சமூக நீதியின் அடிப்படையில் தான் வேட்பாளர்கள் போடுறாங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து பல தேர்தல்களையும் பார்த்துருக்கோம். இப்போ இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி வாய்ப்பு கொடுக்கறதுக்கிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அது அதனுடைய பின்னணி என்ன சார்?
கண்டிப்பாக ஐந்து பிராமணர்களை கேண்டிடேட்டாக போடுறாரு. இது இப்போவே பரபரப்பாயிடுச்சு. நான் அதை பேசும்போது என்னுடைய ஐயங்கார் சமூக நண்பர்கள், நீங்கள் ஐயா வைகுண்டர் வழியில் சமூக நீதி தர்மத்தெல்லாம் பேசுவீங்க, அந்த வகையில் ஐயங்கார்களுக்கும் உரிய பிரதித்துவம் அதில் கொடுக்கணுங்கிறத அவங்களே கேட்குறாங்க. சீமான் வந்து அதில் ஐயர் ஐயங்காருங்களை பார்க்கல, அவர் தொடர்புடைய அந்த இதில் பார்க்குறாரு.
தமிழர்கள் அப்படின்னு
தமிழ் பிராமணர்கள்ங்கிறத கொஞ்சம் பார்க்குறாரு. ஸோ அதில் அஞ்சு தமிழ் பிராமணர்களை போடணும்னு தான் நினைக்கிறார். நான் தான் பேச்சுவாக்கில் சொல்லும்போது ஐயங்காரை போடணும்னு எதிர்பார்ப்பு ஐயங்கார்கள்ட்ட இருக்குதுன்னு சொன்னேன்.
ம்
சரி, நான் அப்போ அதில் சார் பொருத்தமான வர்றவங்கன்னா நான் அதை பண்ணுறேன்றாரு. அஞ்சு பிராமின்ஸ் கேண்டிடேட் போடுறாரு. மதத்தில் புரட்சி செய்த ராமானுஜர் அவர் நினைவை போற்றும் வகையில் ஒரு பிராமணர், அவர் ஐயங்கார், அவர் அவரோட ஃபாலோவர்ஸ்லாம் ஐயங்காருன்னு சொல்லுவாங்க.
ம்
அடுத்து வந்து உய்வ சாமிநாத ஐயர் தமிழ் தாத்தா, அவரை மதித்த ஒரு பிராமணர் கேண்டிடேட்டு. அடுத்து பாரதியார் தேசிய கவிஞர், இந்திய அளவில் லாலு பிரசாத் யாதவுக்கு மகா கூட மிஷா பாரதி தான்.
ம்
மிசாவை எதிர்க்கும் போது இறந்த பெண்ணுங்கனால மிஷா எதிர்ப்பில் லாலுஜி வந்து மிஷா மகளுக்கு பேர் வச்சு பாரதிங்கிறதையும் அது வச்சிருந்தாரு. அடுத்து வைத்தியநாத ஐயர் ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தினவர்.
ம்
அடுத்து பரிதிமால் கலைஞர், பரிதிமால் கலைஞர் அவர் வந்து ஆமாம் சூரியநாராயண சாஸ்திரி, தமிழ் மாதன் பேரை மாற்றின அந்த பிராமணர்.
தமிழ் பெரிய தமிழ் தொண்டர் சாஸ்திரியை தமிழில் மாற்றிக்கிட்டார்.
இப்படி அஞ்சு பிராமண பெரியார்கள் அவர் பாணியில் பிராமண பெரியார்களை மதித்து நான் கேண்டிடேட் போடுறேன். விஜய் சீமான் கூட்டணி சொல்றாங்களா, அது இல்லவே இல்லை.
ம்
விஜய் சீமான் மதிப்பார்,
தனிப்பட்ட முறையில் அந்த
திரும்ப நல்ல மதிப்பு கொடுப்பாரு, தம்பி தாங்கிற மதிப்பார். பட் விஜய்க்கு பாதை வேற, சீமான் பாதை வேற. இவர் வந்து பெரியார் எதிர்ப்புல வந்து சீமான் வந்து திமுக, அண்ணா திமுக, C V Shanmugam, K P Munusamy, இவர் ஜெயக்குமார், செல்லூர் ராஜு, விஜய் எல்லாருமே ஒரே குட்டையில் உரிய மட்டைகளாட்டு மூணு மட்டைகளும் ஒரே மாதிரி இருக்குன்னு தான் சீமான் அதில் ஃபீல் பண்ணுறாரு. செல்லூர் ராஜு பெரியாரை இது பண்ணனால நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்கன்னு தானே செல்லூர் ராஜு ஈரோடு கிழக்கில் சொன்னார். அப்போ பெரியாரை எதிர்த்து நான் பதினாறு சதவீதம் வந்தவன், அந்த பெரியார் எதிர்ப்பில் பதினெட்டு சதவீதம் நான் வந்துருவேன்னு அவர் உறுதியாக நம்புகிறாரு.
ம் பெரியாரை கொள்கை துறை ஏற்றுக்கிட்ட உங்க கூட நான் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறதா நீங்கள் சொல்கிற விஷயம்.
பெரியார் பாதை வேற, பெரியார் பாதை பெரியார் விஷயத்தில் சீமானுக்கு பாதை வேற, விஜய்க்கு பாதை வேற. பல அரசியல் விமர்சகர்கள் பேசுகிற மாதிரி விருப்பப்படுற மாதிரி சீமானுக்கும் விஜய்க்கும் கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை. சீமான் பெரியார் எதிர்ப்பில் பதினெட்டு சதவீத ஓட்டெல்லாம் தாண்டி போயிடலாங்கிறதுல உறுதியாக இருக்கிறாரு. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற திமுக அண்ணா திமுக எதிர்ப்புலையும் தாண்டி போயிடலாம்னு நினைக்கிறாரு. விஜய் பெரியாருக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கிறாரு.
சார், விஜய் அவர்கள் பெரியாருக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்தாலும் அது திமுக ஆதரவாக போயிடாதா கடைசியில்?
அது அவங்களுக்குள்ள இது ப்ரோ பெரியாராட்டு திமுக தான் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
ம்
ரெண்டாவது அண்ணா திமுக கே பி முனுசாமி எல்லாம் பெரியாருக்கு பாரத ரத்னான்னு கொடுக்குறாரு. பெரியாரை எதிர்த்த சீமானை வந்து கே பி முனுசாமி எதிர்த்தாரு. இவர் ஜெயக்குமார் எதிர்த்தாரு, செல்லூர் ராஜு நோட்டாக்கு ஓட்டு போட சொன்னார். அடுத்து விஜய் விஜய் சீமானுக்கு எதிராக ஒன்றும் சொல்லலைனாலும் கூட விஜய் வந்து விஜய் வந்து சீமான் அழிச்சிட்டாரு.
ஆமா.
அந்த நாம் தமிழர் தம்பிகளை வந்து பெரியார சொல்லக்கூடிய விஜயை பேசாம அஜித் அண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு தான் ஓட்டு கேட்டாங்க. அஜித்தை வச்சு ஓட்டு நான் சொல்ல வரல, அந்த அஜித்தை அவங்க அந்த இடத்துக்குள்ள கொண்டு வராங்கன்னா பெரியாரை சொல்லக்கூடிய விஜய் பேரை நம்ம சொல்லக்கூடாது. அவர் களத்துக்குள்ள நின்னாலும் நம்ம பெரியார் எதிர்ப்பு அரசியல் நம்ம பண்ணும்போது பெரியாரை தூக்கி பிடிக்கக்கூடிய தத்துவ தலைவராக வச்சிருக்கக்கூடிய விஜய் நமக்கு தேவையில்லை.
ம்.
அந்த இடத்துக்குள்ள போனார் விஜய். விஜய்க்கும் அதனால தான் அவங்க கேடர்ஸ் வந்து அஜித் அண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு பேசுனாங்க. இத்தனைக்கும் விக்கிரவாண்டியில கூட விஜய் பற்றி அண்ணன் தம்பிலாம் சீமான் பேசியிருந்தார். அதுக்கு பிறகு பெரியாரை அவர் மாநாட்டில் எடுத்ததுமே விஜய் தம்பி தான், மற்றபடி பாதை வேற ஏன் பாதை வேதங்கிறதுல தெளிவாயிட்டாரு.
உறுதியா இருக்கு.
அதில் ரொம்ப விஜய் பற்றி பேட்டிகளை பேசுவார். இன்னொருத்தர்லாம் விஜய் பற்றி பேசினா கோவப்படுவாங்க, ஏங்க இன்னொருத்தரை பற்றியான விஜய் வேற நான் வேற, நான் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், புலி தனியாக தான் வேட்டைக்கு போகும், ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லை. அந்த அடிப்படையில் நான் பதினெட்டு சதவீத ஓட்டுக்கு மேலே தெளிவாக இரநூற்றி பத்து நாள் நின்று நான் எடுப்பேங்கிறதுல அவர் தெளிவாக இருக்கு. அதில் சீட் கன்வெர்ட்டபிலிட்டியும் இந்த தடவை வரும்னு நம்புறாரு. தென்காசி சீட்டெல்லாம் கௌஷிக் பாண்டியனா அது வரும்னு அவர் நம்புறாரு.
ம்.
ஸோ அவரோட பாதை வந்து விஜய் விஷயத்தில் விஜய் வேறு தான் வேறுங்கிறத தான் தெளிவாக இருக்கிறாரு. மேலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் மிகுந்த கனவுகளோட இழப்பதுக்கு எதுவும் இல்லை, அடையிறதுக்கு நிறைய இருக்குதுன்னு இரநூறு பத்து நாள் தான் இருக்கிறார். இன்னொன்று கூட காலையில் சொன்னார், எட்டுங்கிற நம்பர் மேல் நோக்கி தான் போகும். எங்கள் தலைவர் பிரபாகரன் எட்டு, எம்ஜிஆர் எட்டு, அது வந்து ரெண்டு ப்ளஸ் ஆறு எட்டு, ஏழு ப்ளஸ் ஒன்று எட்டு, அந்த மாதிரி பட்ட எட்டில் வரும். நான் தனி எட்டு, என்னோட வளர்ச்சி இது வந்து அவர் சொன்ன வார்த்தை இது வார்த்தை அது உலகமே அதிசயிக்கப்பட மடி இருக்கும்னே, அது நான் பெரிய வரலாற்று மகனாக இருப்போம்னே.
நியூமராலஜி படி.
அதனால தான் பிரபாகரன் கூட நான் போய் சேர்ந்தேன். வேலுப்பிள்ளை பிரபாகரன் தலைவர்னு சொன்னார், தலைவர் கூட நான் சேர்ந்தேன். ஒரு சினிமா எடுக்க வந்துட்டு மணிவண்ணனுக்கு ஒரு ஐஸ்டன் போஸ்டாக கிடைக்காதான்னு நினச்சேன். எனக்கு மணிவண்ணனே என்ன தலைவர்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு நான் வந்தேன். இது வந்து ஆரம்பம் தானே, இந்த எட்டு அடுத்தால பதினெட்டுன்னே தாராளமாக நான் பதினெட்டு தாண்டி போயிடுவோம்னே உறுதியாக நான் அது இருக்கேங்கிறதுல கான்ஃபிடண்டாக இருக்கிறேன். இதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் மீண்டும் சொல்கிறேன், என் கொள்கை வேற அவர் கொள்கை வேற.
ம்.
என்னைக்கும் நான் ஐயா தாண்டிங்க நாடார் தொண்டை நாட்டு இந்துத்துவாவில் அரசு வளர்ந்த அந்த கொள்கையிலேருந்து நான் சின்ன வயசுலேருந்து அதெல்லாம் நான் வந்தவன். மண்டைக்காடு கலவர காலகட்டத்திலேருந்து நான் தெளிவாக இருக்கக்கூடியவன் தான். பட் சீமான்ட்டு எனக்கு இருபது வருஷம் பழக்கம் இருக்குது. சீமானை பற்றிய விஷயங்களில் வந்து நான் கரெக்டாக சொல்லணும், நியாயமாக சொல்லணும், நாணயமாக சொல்லணும், நாளைக்கு அது சரியாக வரக்கூடிய அளவுக்கு சொல்லணும்னு தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அது எல்லாமே சரியாக வந்துட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் தான் போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட சீமான் வந்து கூட்டணி போறாருன்னு தினமலரில் பெரிய நியூஸ் பண்ணார். பாஜகவை தள்ளி விட்டுட்டு நாம் தமிழரை எடப்பாடி சேர்க்க போறாருன்னு சொன்னாங்க. எடப்பாடியும் அவர் கட்சியில் வரக்கூடிய போக முடியெல்லாம் சீமான் என்கிட்ட வராரு என்கிட்ட வராருன்னு சொன்னாப்புல. அப்போ சீமான் என்கிட்ட சொன்னது, என்னமே எப்படின்னு எடப்பாடி வந்து விட போறாரு, அவருக்கு வீழ்ச்சி தானே, அந்த அம்மா மாதிரி எல்லாம் வர முடியாதுன்னு என்னமே நாம வந்து அவரை பலவீனப்படுத்தி நாம தான் வருவோங்கிற ஒரு கருத்தை அவர் அன்னைக்கு சொன்னார்.
ம். அதிமுக தான் பலவீனப்படுத்த போறோன்றது அப்பவே சீமானுக்கு தெளிவா தெரியும்.
தெரியும் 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 தெரியுது. ஏன்னா ஈர்ப்பு சக்தி இல்லாத அதிமுக, ஜெயலலிதா மாதிரி ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடர் இல்லாத அதிமுக, நிறைய தவறுகளை செய்த அதிமுக, மாசு அப்பீல் எடப்பாடிக்கு இல்லைங்கிறது தெரியுது. அதனால டிக்ளரிங்காக தான் அது வரும். ஏன்னா தமிழர்கள் வந்து லீடர்களை பார்த்து ஓட்டு போடுவாங்க. லீடர்ஷிப் குவாலிட்டியில் seeman வந்து எடப்பாடியை பலவீனப்படுத்திட முடியும்னு நம்புறாரு.
ம்.
ஸோ அந்த பாதையில் அவர் தெளிவாக போயிட்டு இருக்காருங்க போது தான் என்னென்ன திட்டம், இரநூற்றி முப்பத்தி நாலுக்கு என்ன, என்னென்ன கொள்கைகளை மக்கள் மத்தியில் சொல்றாரு, சின்னம் என்ன, இன்னும் சொல்லப்போனால் விவசாய பொருளாதாரம் தொடர்பாட்டு மக்கள் வாழ்க்கை தரத்தை, ஏழை மக்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்ததுக்கு என்னென்னலாம் வச்சிருக்குங்கிறலாம் அவர் தெளிவாக இருக்கிறார். இந்த விஜய் மேட்டரில் இப்போ பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தணும்னு seeman சொல்றாரு. விஜய் அருந்ததியர்களுக்காக நிற்கிறார்.
ம். அவர் பேசாம இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு தான் அவர் போறாருன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ம்.
கண்டிப்பா அவர் எடப்பாடி கூட்டணிக்காக போகும்போதே அருந்ததியருக்காக தான் நிற்கிறார். அவர் மடிகாசை மீறி பண்ண முடியாதுல்ல.
திரைப்படம் ஓடாதன்று.
இது கலைஞர் தான் கொடுத்தது, ஸ்டாலின் தான் அந்த மக்களை கன்சால்டேட் பண்றாரு. விக்ரமா இது ஈரோடு கிழக்கு எலெக்ஷன்ல அருந்ததியர்களை பற்றி தானே ஸ்டாலின் முன்னிறுத்தி ஃபுல்லாவே பண்ணாரு.
ம்.
அப்போ அருந்ததியருக்கு கொடுத்ததை இன்னைக்கு அவரை தெய்வமாட்டே கும்பிடுறாங்க. அடுத்த தலைமுறை அவங்க பெற்ற பலனால கலைஞரெல்லாம் இந்த பலம்னு ரெட்டலைக்கு போட்ட அருந்ததியர் வந்து உதயசூரியனுக்கு வந்துட்டாங்க.
ம்.
அப்போ அந்த பலன் வந்து ஸ்டாலினுக்கு தான் அதிக அளவில் கிடைக்கும். பட் கொங்கு மண்டலத்தில் நம்ம சீட் கன்வெர்ட் பண்ணணும்னா அருந்ததியர் வேணும்னு எடப்பாடி அங்கே ஓடுறாரு. விஜய் எடப்பாடி கூட்டணிக்காக நிற்கக்கூடியவர் அவரும் அங்கே தான் ஓடுறாரு. seeman வந்து பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதம் நஷ்டம், அவங்களுக்கு வந்து உயர்த்தி கொடுக்கணுங்கிறத அவர் தெளிவாகவே முன்வைக்கிறார். அப்போ இந்த இஷ்யூவில் பெரியார் இஷ்யூக்கு அடுத்தால அருந்ததியர் இஷ்யூலையும் விஜய் திமுக அண்ணா திமுக விஜயன்னு நிற்கிறாப்புல, seeman தனிச்சு நிற்கிறாப்புல.
ம்.
அடுத்து வந்து வன்னியர் அடையாளங்களை முன்னிறுத்துறது. அதுல பொன்பரப்பி தமிழரசனை திமுகவோ அண்ணா திமுகவோ விஜய் பேச மாட்டாங்க. வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருங்கிறத திமுக பேசவே பேச முடியாது, அண்ணா திமுக பேச மாட்டாங்க.
ம்.
அண்ணா திமுக ஒரு கூட்டணி ஆப்ஷனை வச்சிருக்கக்கூடிய விஜயும் பேச மாட்டார், seeman அதை பேசுறாரு. அதே மாதிரி ஐயா ஆனைமுத்து தான் இடஒதுக்கீடு ஓபிசிக்கு வாங்கி தந்தாரு.
அவர் தான் உண்மையான பெரியாருன்னு பதிவு பண்ணியிருக்காரு.
ஆமா, அறுபது சதவீதம் கேட்டார், எம்ஜிஆர் ஐம்பது சதவீதம் கொடுத்து கொடுத்தாரு. இது உங்கிற அடிப்படையில் வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஆனைமுத்துவை தமிழன்னு seeman தூக்கி பிடிக்கிற பிடிப்பாங்க. இடஒதுக்கீடு இதுலெல்லாம் பெரியாரைத்தான் திமுக அண்ணா திமுக விஜய் தூக்கி பிடிப்பாங்க.
ம்.
ஸோ இந்த எல்லா ஆஸ்பெக்டுக்குள்ளேயும் இந்த மாதிரி கலியபெருமாள் தமிழ் தேசத்தின் அடையாளம்னு சொல்லுவாப்புல, விஜய் கலியபெருமாளை பற்றி பேச போறதே கிடையாது. அப்போ நீங்கள் பொன்பரப்பி தமிழரசன், ஆனைமுத்து, கலியபெருமாள், வீரப்பன் இந்த நாலு வன்னியர் அடையாளங்களையும் வந்து seeman தமிழ் தேசிய அடையாளமாட்டும் சமூக நீதி அடையாளமாட்டும். அது ஆனைமுத்து பெரியார் கூட இருந்தார்னாலும் கூட seeman வந்து பெரியாருக்கு செக்காட்டு ஆனைமுத்தை வச்சு பேசுறாரு.
ம்.
ஸோ இப்படி இஷ்யூ பேஸ்டாக தான் seeman எல்லாத்துக்குள்ளேயும் நிற்கிறாரு. அதே மாதிரி மேல்மாதி மங்கலம் அந்த கோயில் நுழைவுனாலும் அதில் வந்து seeman மட்டும்தான் இருக்கிறாரு.
திரௌபதி அம்மன் கோயில்.
விஜயோ ராமதாஸோ எடப்பாடியோ அதுக்குள்ள இல்லை. இப்படி வந்து அனைத்து இஷ்யூகளையும் வந்து seeman ஸ்பெசிஃபிக்காக நிற்கிறாரு. குறிப்பாக ஈரோடு கிழக்கில் அண்ணாமலை நிற்காததும், தமிழிசை பொன் பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா எல்லாம் ஆர்கனல் கோட்டை விட்ட மாதிரி நிற்காததும், பதினெட்டு சதவீத மோடி ஆதரவு வாக்குகளுக்கு சிஎம் கேண்டிடேட் இல்லாததும், தன்னை அந்த ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் மட்டை குட் காமராஜ் சொன்னதை குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாரா ஐயா காமராஜ் சொன்ன மாதிரி நான் உரிச்சி தள்ளுவேன், தி திமுக அண்ணா திமுக எதிர்ப்பு, தென் பெரியார் எதிர்ப்பு, இதெல்லாம் வந்து தனக்கு எட்டை பதினெட்டு ஆக்குங்கிறத சொன்னார். இன்னைக்கு காலையில் ஆண்ட சொன்னது எந்த எண்ணும் கீழ் நோக்கி போகும்னே, என்னோட எண்ணு எட்டு, எட்டு வந்து மேல் நோக்கி தானே முடியும், தொடர்ந்து நான் மேல் நோக்கி தாண்டே முடியும்னு முன்னேன்னு சொன்னார். நான் இதை வந்து அவரோட கேடர்ஸுக்கு வந்து முழு நம்பிக்கை கொடுக்கறதுக்கும் அவர் உறுதியாக இருக்கிறாருங்கிறத வெளிக்காட்டுறதுக்கும் தான் நான் பேசுகிறேன். தனிப்பட்ட முறையில் பேசுகிற எல்லாத்தையும் சொல்றது நாகரிகமாகாது.
புரியுது புரியுது.
என்றாலும் இந்த விஷயம் அவருக்கும் பாசிட்டிவ், அவர் கேடர்ஸும் இதை மகிழ்ச்சி தான் அடைவாங்க. அவர் தனிச்சு தான் நிற்க போறாருங்கிறதையும் அவருக்கு எதிராக அவர் தனிச்சு நின்று ஜம்பாகி பெரிய சாதனை படைச்சிருவாரோன்னு நினச்சிக்கிட்டு அவர் கூட்டணி போறாருன்னு வதந்தியை பரப்புறவங்களுக்கும் நான் ஒரு பா ஒரு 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 பதி பதிலடின்னு சொல்ல முடியாது, அவங்க உண்மையை உணர்ந்துறதுக்காக உள்ள கருத்தாட்டு நான் இதை முன் வைக்கிறேன்.
பதிலடியா ஒரு
இரநூற்றி பத்து நாள் நிற்கிறாரு, பதினெட்டு சதவீதத்துக்கு மேலே போயிடுவோன்னு உறுதியாக நம்புறாரு. சீட்டும் கன்வெர்ட் ஆகும்னு அவர் உறுதியாக நம்புறாரு.
நிச்சயமா சார். பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டீங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் அடுத்த வரக்கூடிய காலகட்டத்தில் எந்த மாதிரி இருக்குன்றதையும் ஒரு தெளிவான பார்வையிட முன் வச்சீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.